கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி கழுத்தில் காய்கறி மாலை அணிந்து கொண்டு நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் நாளுக்கு நாள் உயர்வு, தக்காளி, வெங்காயம், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு மற்றும் சமையல் எண்ணெய் விலைகள் அனைத்தும் கடந்த 10 ஆண்டுகளில் 100% மேல் உயர்வு, பன்னாட்டு நிறுவனங்களின் லாப வேட்டைக்கு ஆண்டிற்கு இருமுறை சுங்க கட்டணம் உயர்வு, தொழிலாளர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், தெரு வியாபாரிகள் உள்ளிட்ட உழைக்கும் மக்களின் வருமான இழப்பிற்கு காரணமான மத்திய அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் பாலன் தலைமையில் தபால் நிலையம் முன்பு எரிவாயு சிலிண்டருக்கு மாலை அணிவித்து தெரு வியாபாரிகள் கழுத்தில் காய்கறி மாலை அணிந்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாரதி, மாநில செயற்குழு உறுப்பினர் சிவபுண்ணியம், AITUC மாநில செயலாளர் தில்லைவனம், மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன், தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட செயலாளர் சாமு தர்மராஜன், இந்திய விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் சுந்தர்ராஜன், மாதர் சம்மேளனம் மாவட்ட செயலாளர் சரண்யா, மண்டல செயலாளர்கள் சாமிநாதன், மதன்குமார், மாவட்ட குழு உறுப்பினர் கண்ணகி, கைத்தறி பிரிவு மாநில பொறுப்பாளர் மணிமூர்த்தி, நாராயணன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.